السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم كنزه وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ومن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் கருணையும் ஈடேற்றமும் நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தினர்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக மோமின்களான முஸ்லிம்களான நம் அனைவர் மீதும் இன்றும் என்றும் உண்டாகட்டுமாக. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த பூமியில் நாம் வாழுகின்ற காலத்தில் எந்த செயல்களை நாம் பிறருக்கு செய்கிறோமோ, எந்த காரியங்களை நாம் பிறரிடத்திலே நாம் முன்வைக்கிறோமோ, அதே விஷயங்கள் நமக்கும் ஒரு நேரத்தில் அது நடைபெறும் என்பதை திருக்குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய வழக்கத்திலே சொல்வார்கள், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். எந்த விஷயத்தை நாம செய்கிறோமோ அதனுடைய பலன் நமக்கு நிச்சயமாக வந்தே சேரும். காலதாமதமாகலாம், ஆனால் அது வருவதில் எந்த தடையும் இல்லை என்பது உலகத்தின் வரலாற்றில் இறைவன் நமக்கு நடத்தி காட்டிய நிறைய நிகழ்வுகள் இருக்கிறது. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, மல் முஃப்லிஸ், மிகுந்த நஷ்டத்திற்குரியவன் யார் என்று தெரியுமா? திவாலாகி போனவன் யாரு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, மன் லா லஹு வலா திருமன் வலா திர்ஹமன் வலா தீனாரன். யாரிடத்துல தீனாரோ திர்ஹமோ உலகத்தினுடைய காசு பணங்களோ இல்லையோ அவர்தான் திவாலாகி போனவர் என்று சஹாபாக்கள் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படி இல்லை, திவாலாகி போனவன் முஃப்லிஸ், நஷ்டவாளி யார் என்று சொன்னால், நாளை மறுமையில் நிறைய தொழுகை, நிறைய அமல்கள், நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜு நிறைய கொண்டு வருவார். தூக்க முடியாம தூக்கிட்டு வருவார். அவரை பார்த்து எல்லாரும் நினைப்பாங்க, இவருடைய அமல்களை பார்த்தா இவர் நிச்சயம் சொர்க்கத்துக்கு போயிடுவாருன்னு நினைப்பாங்க. இங்கே வந்து நீதி விசாரணை நடக்கிற நேரத்தில் எங்கிருந்தோ ஒரு மனிதர் வருவார். யா அல்லாஹ், இந்த மனுஷன் என்னைய சதா சர்வ காலமும் திட்டிக்கிட்டே இருந்தான். அப்ப கேட்கப்படும், என்னப்பா இவ்வளவு அமல் வச்சிருக்கிறியே, நீ அவனை திட்டினியா? ஆமா. ஐயா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ஒண்ணு சமாளிக்க வர முடியாது. ஆமான்னு சொன்ன உடனே இவர் திட்டியவர், அவர் திட்டு வாங்கியவர், இவருடைய அமல்களில் இருந்து எடுத்து அவர் திட்டு வாங்கியவர்கிட்ட கொண்டு கொடுத்துருவான். இன்னொருத்தர் வருவார், யா அல்லாஹ், இவர் என்னுடைய சொத்துக்களை அபகரித்துக் கொண்டார். கேட்கப்படும், உண்மை ப்ரூஃப் நிரூபிக்கப்படும், இன்னும் கொஞ்சம் அமல் அவருக்கு கொடுத்துருவான். இப்படியே கொடுத்து கொடுத்து இவருடைய அமல் பூரா தீந்து போயிடும். தீந்து போயிட்டு ஒண்ணும் இல்லாம இருப்பாரு. இன்னும் சில மக்கள் வருவார்கள், இவர் மீது புகார் சொல்வார்கள், இவரால் நாங்கள் துனியாவில் வாழ்கின்ற பொழுது தொல்லைகள் அனுபவித்தோம் என்று சொல்வார்கள். இவன்ட நன்மையே இருக்காது, வாங்கி கொடுக்கறதுக்கு நன்மை இருக்காது, சவாபு இருக்காது. அல்லாஹ் சொல்லுவான், அந்த புகார் சொல்றாங்க இல்லையா, அவங்க செஞ்ச தப்புகளை பூரா இவன் மேல சுமத்துங்க. இது அல்லாஹ்வுடைய கணக்கு. அவங்க செஞ்ச தப்புகளை யார் இவரால பூமியில வாழுகின்ற பொழுது தொல்லை அனுபவித்தார்களோ அவர்கள் செய்த பாவங்கள், குற்றங்கள், செயல்கள் அத்தனையும் இவர் மேல சுமத்துங்கன்னு சொல்லி கடைசியில என்ன ஆகும்? தூக்க முடியாம தூக்கிட்டு வந்த நன்மைகளை கொண்டு வந்த மனிதர் சுமக்க முடியாத தீமைகளையும் பாவங்களையும் சுமந்து கடைசியில் நரகத்துக்கு செல்வார்கள் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கிறான். முஃப்லிஸ் அப்படின்னா இவர்தான். உலகில் வாழுகின்ற பொழுது நீங்கள் அமல் செய்வது அதை விட பிறருக்கு நன்மை செய்வது மிக முக்கியம். சொல்லால், செயலால், எண்ணங்களால், உங்களுடைய பொருட்களால் நீங்கள் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டியது. நன்மை செய்யாவிட்டாலும் தீமை செய்யாமல் இருப்பது மிகுந்த அவசியம் என்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நம்ம உலகத்தினுடைய வரலாற்றுல ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லிட்டு முடிப்போம். உலகத்தின் உச்சாணி கொம்பிலே இருந்து உலகத்தையே ஆட்டி படைத்த வல்லரசாக இருந்த அமெரிக்கா, அங்கே ரெண்டு மாகாணம், இரண்டு மாகாணங்களில் புளோரிடா என்று ஒன்று, வட கரோலினா என்று ரெண்டு மாகாணம். இந்த வட கரோலினா என்பதுதான் இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்யக்கூடிய மாகாணம். புளோரிடாவில் தான் அமெரிக்காவை ஆட்சி மன்றத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய செல்வந்தர்களான யூதர்கள் வசித்த மாகாணம். இப்ப கடந்த நானூத்தி அறுபத்தி மூன்று நாட்களாக இஸ்ரேலுடைய அரசுக்கு கட்டுப்பட்ட காசா என்ற பகுதியில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை மிகுந்த அத்துமீறல்களோடு அவர்கள் இருந்த வசிப்பிடங்களை ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாக்கி, குழந்தைகள் பெண்களை கொடூரமாக கொன்று கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வந்த இந்த மனித குலத்திற்கே செய்த மாபாதக செயலுடைய நஷ்ட ஈட்டு தொகையை உலக வங்கி சொல்கிறது. இந்த பலஸ்தீனை சரி செய்வதற்கு முப்பத்தி ஐந்து பில்லியன், அதாவது மூவாயிரத்தி ஐநூறு கோடி அமெரிக்க டாலர் தேவைப்படும் சொல்றாங்க. இது அமெரிக்காவுடைய நிதி உதவியோடு இஸ்ரேல் செய்த மிகப்பெரிய அட்டூழியம். இது ஒரு பக்கம் கணக்கு சரியா வச்சுக்கோங்க. எவ்வளவு? முப்பத்தி ஐந்து பில்லியன் மூவாயிரத்தி ஐநூறு கோடி டாலர் அந்த இஸ்ரேல் அந்த அந்த பலஸ்தீன் மக்களுடைய வாழ்வாதாரத்தை சரி செய்வதற்கு தேவைப்படுகின்ற தொகை. சரி, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாசம் ஹெலினான்னு ஒரு புயல் வருது. அது புறப்பட்டு என்ன செய்கிறது? அத்தனை மாகாணங்களையும் விட்டுவிட்டு வட கரோலினாவை போய் தாக்குகிறது. அங்கே இருந்த மக்கள் சிதிலமடைந்து தப்பித்தால் போதும் என்று ஓடுகிறார்கள். வட கரோலினாவை இயற்கை தான், வேற யாரும் மனுஷங்கெல்லாம் பண்ணல. ஹெலினா என்ற புயல் அத்தனை மாகாணங்களையும் தாண்டி வந்து வட கரோலினா இருக்கிற மக்களை துவம்சம் செய்கிறது. பொருள்களை எல்லாம் போட்டது போட்டது போட்டபடி ஓடிட்டான். ஓடிட்டு போய் தொலைக்காட்சியில பாக்குறான், என் வீடு அழியுது, என்னுடைய சொத்து சுகங்கள் தண்ணியில அடிச்சுட்டு போகுது, பார்த்து கதறா ஒண்ணும் பண்ண முடியல. அமெரிக்க அரசாங்கம் சொல்கிறது, வட கரோலினாவை கட்டமைப்பதற்கு இன்றைக்கு முப்பத்தி ஐந்து பில்லியன் மூவாயிரத்தி ஐநூறு கோடி தேவைப்படுகிறது. கணக்கு சரியா வரும். அல்லாஹ்வுடைய கணக்கு இது. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், என்னுடைய திறமை, என்னுடைய சாமர்த்தியம், என்னுடைய பேச்சினால், என்னுடைய சாமர்த்தியத்தினால் நான் அவனை என்ன செஞ்சுட்டேன், தோற்கடிச்சுட்டு நான் மேல வந்துட்டேன் அப்படின்னு நாம வேணா சொல்லிக்கலாம். ஆனால் ஆட்சி அவன் கையிலே இருக்கிறது. தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க், ஆட்சி அவன் கரத்தில் இருக்கிறது. கணக்கு சரியாக இருக்கும். அங்கே பலஸ்தீனை சீரமைப்பதற்கு முப்பத்தி ஐந்து பில்லியன் தேவைப்படும் என்று உலக வங்கி சொல்கிறது. இங்கே வட கரோலினாவை சமைப்பதற்கு, சரியாக கொண்டு வருவதற்கு அதே மூவாயிரத்தி ஐநூறு கோடி டாலர் தேவைப்படும் என்று அமெரிக்க அரசாங்கம் சொல்கிறது. இது ஒரு கணக்கு. இப்ப இந்த வருடத்துடைய துவக்கத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிற பேரழிவு நமக்கெல்லாம் தொலைக்காட்சியில தலைப்புல ஓடிக்கிட்டு இருக்கிறது, நெருப்பு எரிஞ்சு கொண்டிருக்கிறது. அது எங்க வந்துருச்சு? முதல் முதல்ல செல்வந்தர்கள் வசிக்கிற பகுதியிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து புளோரிடாவுக்கு வந்து இப்ப லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. புளோரிடா மக்கள் உயிர் பிழைத்தால் போதும் என்று ஓடிவிட்டார்.
இன்னைக்கு அதனுடைய செலவு தொகை சொல்றான், கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் கோடி தேவைப்படுகிறது. சுபஹானல்லாஹ், பத்து மடங்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், உன் நன்மைக்கும் தீமைக்கும் பத்து மடங்கு நாம் நற்கூலி கொடுப்போம் என்று சொல்கிறான். வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா ஷர்ரன் யரா. நீங்கள் ஒரு மனிதனுக்கு நன்மை செய்தால் அதனுடைய நற்கூலியை நீங்கள் அடைந்தே தீருவீர்கள். ஒரு மனிதனுக்கு தீமை செய்தால் அந்த தண்டனையை அடைந்தே தீருவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எவ்வளவு பெரிய வல்லரசாக இருந்தால் என்ன? இப்பொழுது பதவி ஏற்க இருக்கிற அந்த புதிய அதிபராக பதவி ஏற்க இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் சொல்றார், எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று பேசுகிறார், பேட்டி கொடுக்கிறார். நடத்தாட்டுபவன் இவன் அல்ல, மேலே இருக்கிறான். நடத்தாட்டுபவன் மேலே இருக்கிறான். மனிதனுடைய நரம்புகளில் இருந்து அவன் ஆட்சி செய்கிறான். இதை ஒரு மனிதன் உணர்ந்து கொண்டாலே போதும், பிறருக்கு நன்மை செய்ய வேண்டிய தேவையில்லை, தீமை செய்யாமல் இருந்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய வருங்கால சந்ததிகளும் நன்றாக இருப்பார்கள். அப்பாவி மக்களுங்க, பலஸ்தீன்ல இருந்த முஸ்லிம்கள் எல்லாம் சின்ன சின்ன பெண் குழந்தைகள், அவர்கள் கல்வி சாலைகளுக்கு செல்லக்கூடிய அந்த புத்தகங்கள் எல்லாம் எரிந்து போனது. ஒரே ஒரு ஸ்லேட்டை வச்சுக்கிட்டு பத்து பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறத பாக்குறோம். ஒரு ஸ்லேட்ல எழுதி பத்து பிள்ளைகள் படிக்கக்கூடிய அவல நிலை, போதுமான ஆடைகள் இல்லை, உடை இல்லை, படிப்பதற்குண்டான புத்தகங்கள் இல்லை. என்ன செய்தார்கள் அந்த மக்கள்? உங்களுக்கு ஏதாவது பாதகம் செஞ்சாங்களா? எதுவுமே செய்யாம அப்பாவி மக்களை நீங்கள் துன்புறுத்தியதன் விளைவு இன்றைக்கு புயலும் காட்டு தீயும் உங்களை பழிவாங்குகிறது. யாருமே நிர்ணயிக்கலையே. யாராவது அதுக்கு முடிவு பண்ணாங்களா? இவன் இப்படி தாக்குறான், இவனை பண்ண முடியும், எதுவுமே இல்லை, செய்ய முடியாது. மனிதர்கள் ஒரு குறிப்பிட்ட செல்வாக்குக்கு மேல உள்ளவங்களை தாக்க மாட்டாங்க, மனதினால் வெறுத்து போய் ஒதுங்கிடுவாங்க. சொல்லுவாங்க, நல்லவர்களை நீங்கள் துன்புறுத்தினால் உங்களை நிறுத்தி பேச மாட்டாங்க, அவங்க ஒதுங்கி போயிடுவாங்க. நல்லவங்களை நீங்க துன்புறுத்தினீங்கன்னா வார்த்தையாலேயோ அல்லது வேற ஏதாவது விஷயங்களால துன்புறுத்தினீங்கன்னு சொன்னா அவங்க எதிர்த்து நிக்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட செல்வாக்கு இல்லைன்னு சொன்னா என்ன செய்வாங்க? மனதால வெறுத்து ஒதுங்கி போயிடுவாங்க. கணக்கு வேற இடத்திலே ஒப்படைக்கப்படும், அவன் தீர்த்து விடுவான். அருமையானவர்களே, இந்த நிகழ்வுகள் நமக்கு சொல்வதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் அத்துமீறி ஒரு மாடு இன்னொரு மாடை முட்டியதென்றால் நாளை மறுமையில் முட்டு வாங்கிய மாடு இருக்கிறது இல்லையா, அந்த மாட்டிடத்தில் அல்லாஹ் சக்தியை கொடுத்து இந்த மாட்டை முட்ட சொல்லுவான். எந்த இடத்திலும் நீதி தவறாது என்று என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது கால்நடைகளுக்குள்ளே ஒரு மாடு இன்னொரு மாடு அத்துமீறி முட்டினாலே நாளைக்கு எல்லாம் என்ன செய்வான்? சரியாக கணக்கு கணக்கு தீர்ப்பான் என்றால் தன்னுடைய பட்டறிவு, சொல்லறிவு, சிந்தனை இருக்கிற மனிதன் வேண்டுமென்று ஒருவரை வார்த்தையால், சொத்துக்களால், பொருட்களால் பாதிப்படைய செய்தால் விளைவுகள் நாளை மறுமையில் நிச்சயம் சந்திப்போம். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கிற ஆரோக்கியத்தை, நமக்கு தந்திருக்கிற வார்த்தைகளை, நமக்கு தந்திருக்கிற வாழ்க்கை வளங்களை பிறருக்கு நன்மை செய்வதற்கு பயன்படுத்துவோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய இம்மையையும் மறுமையும் அவனுக்கு பொருத்தமானதாக ஆக்கி தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சின்ன பகுதி.